நீங்க விழா கமிட்டில கொஞ்சம் முன்னாடி வந்தாங்க, இல்லைன்னா பின்னாடி சோஃபில் ஏறி இல்லைங்க. உங்களுக்கு இறுதி சுற்றுல ஒரு நாடை போட்டுரும். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டம் போர்நாயக்கனூர் திருமதி ரம்யா நினைவாக உப்சி காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய வீரர்கள் நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செலுத்தி அய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெள்ளைக்காலை அழைத்து கொடுத்துள்ளார் கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐவருக்கு நண்பர்கள் தங்கள் அழைத்து கொடுத்துள்ளார் கேட்டுக்கொள்கின்றார். தற்சமயம் ஆடுகளத்தை களமிறக்கப்பட்டு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திருமதி ரம்யா நினைவாக உப்சி காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அனுமதியோடு பாதுகாப்பு வழங்க வருகின்றுள்ள காவல்துறை சார்ந்த அன்பு உலக உலாவருகிறார் உலாவு சார்பாக கொள்ளப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் அந்த மலை அரசிக்கு பெருமை சேர்க்கிற போடிநாயக்கனூர் ஒரு ரம்யா ரேகாக ஓசி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய வீரர்களே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செலுத்தி அய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்பு மிக்க நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
அறிவு மிக்க ஒன்பது காவலர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஏழு விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டி,
ஆயிரத்தி ரசிகர்கள் ஜல்லிக்கட்டு
யாரு விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டிய ஒரே நோக்கத்தோடு
பூலாங்குடி நடக்கக்கூடிய இந்த முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில்
சமயத்திலே ஆடு களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை போடிநாயக்கனூர்
தேனி மாவட்டம் திருமதி ரம்யா நினைவாக ஒப்சி காலை கம்பீரமான தோற்றத்தோடு.
வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் மயிலாகோட்டை நாடு கேஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது வெள்ளைக்காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
சமணம் சிறப்பு தப்பிச் சென்று கொண்டிருக்கிற தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திருமதி ராம நினைவாக எஃப்சி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சோழக்குடி சேர்ந்த செல்வ வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்பு மிக்க மாணவர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
அறிவு மிக்க ஒன்பது காவலர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க மாணவர் வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
அறிவு மிக்க ஒன்பது காவலர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
கால் விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் அந்த மலை அரசிக்கு பெருமை சேர்த்திட போடிநாயக்கனூர் குரு ரம்யா நினைவாக எஃப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படி மடக்கி சிவகங்கை மாவட்டத்திற்கு வாங்கி செல்வோம் என்ற ஒரு நோக்கத்தோடு சோழக்குடியை சேர்ந்த செல்வத்தையர் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா?
காலில் மிரட்டலா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் ஏற்பட்டது.
அழைப்பு நேற்று இந்த வடமொழி நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சாலைகளும் காவல்துறைய காவல்துறை அதிகாரிகளும் கோவில் அதிகாரிகளும் விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பது அனுமதியோடு பாதுகாப்பு வழங்க அறிவித்திருந்துள்ள காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்கள் விழாவுக்கு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாவுக்கு சார்பாக கொண்டாடு போட்டி விழாவும் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்க வருகை புரிந்துள்ள காக்கி சட்டையில் கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கேட்க சிறப்பான முறையில் காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். இதில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பரிசுத்த வெல்லவருக்கு நேரில் வெளியிட்டு
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திருமதி ரம்யா நினைவாக உப்சிகாய் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது.
சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த கடுமையான போட்டிகளில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
பல்வேறு வடநாடு நிகழ்ச்சிகளை வேண்டும். பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திருமதி ரம்யா நினைவாக உப்சி காலைக்கு பெருமை சேர்க்கிறா. அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு சூரக்குடியை சேர்ந்த செல்வ தொழிலாளர்கள் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பலபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு சொந்தங்களையும் மற்றும் நூற்றி எட்டு பாடத்தை சார்ந்த அன்பு சொந்தங்களையும் விழா விழா குழு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயிலாடுதுறை கேஆர்இ கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் தயார்கிருஷ்ணன் அவர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலை அவர்களுக்கு தொண்டி ஐயனுக்கு நண்பர்களை ஆயத்தப்படுத்துகிறோம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
வீரர்களை உற்சாகப்படுத்துகிற வீரர்கள் நெருங்கிவிட்டன. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்போடு வழங்குவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகை புரிந்துள்ள மருத்துவ குழுவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணியாற்ற வருகை புரிந்த மருத்துவ குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைத்தட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மற்றும் மருத்துவர்களை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக நினைவு பரிசுகளை காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறந்த பரிசுகளையும் விழாக்குழு வழங்கியிருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க நான்கு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க ஒன்பது காவலர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க நான்கு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
தானத்தில் சிறந்ததான அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு விழாவுக்கு சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
பரிசு வெல்வதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
மாட்டிலே உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நடைபெற்றன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நடைபெற்றன.
பத்து நிமிடங்கள் நடைபெற்றாலும் தனக்குத்தானே வீரர்கள் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வாழ்ந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திருமதி ரம்யா வீரர் உச்சி காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் வருகிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்க.
உங்களுக்கு கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டினா, நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா, நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லார்கோடு ஊராட்சி மன்ற தலைவர் கேள்வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வாடிவாசலுக்கு கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலினை எதிர்கொள்வதற்காக தொண்டி ஐயம் நண்பர்கள் ஆயிரத்தி பத்து ரெண்டு விளையாண்டு கொண்டுள்ளப்ப சமயத்திலே ஆடு களத்திலே ஆடு கம்பீரமான ஓட்டத்தோடு தலையிடப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் அந்த மலை கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார் திரு ரம்யா நினைவாக ஒப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் நீங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம். சிவகங்கை சீமைக்கு ஒன்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சோழக்குடியை சேர்ந்த செல்வி தலைவர் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
பழமையை வெறுத்தலா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இருக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பால் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மழை தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மழை தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா நேரங்கள் ஒதுங்கிவிட்டன. கோடி மாவட்டம் போடி நாயக்கர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடிக்கு பெருமை சேர்க்கிறவா,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டுகள் ஆரவாரம் செய்யுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் மழை தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா, நாட்டுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளை தந்திரா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா, நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகள் வெல்வதற்கு
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இது வீரம் இல்லாதென்ற பயமேலும், வெற்றி இல்லாதென்ற வீராலும், இது வீரமும் வேறும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
பரிசுகள் ஒருவருக்கு நேரங்கள் வருகின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான
சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பு தொகையை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய சத்தியர்கள் சிவகங்கை உருவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூருக்கு பெருமை சேர்க்கிறவா?
சூரக்குடி செலுத்தி ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு தொகையை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் திருமதி அம்மா நினைவாக உச்சிகாலை கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
பக்கத்தில் வந்தால் பந்தாடு என்று கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை தேனி மாவட்டத்திற்கென்று தனி பேருந்தும் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய
தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக ஓப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலைகள் இதுவாக பரிசு ஒருவருக்கு சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
அவங்க மறுக்கின்ற ஒற்றை காலையா, அடக்க துடிக்கின்ற ஒன்பது காலைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரவோசை வீரர்கள் ஓட்டம் இறங்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாழ ஒரு ஆள் மட்டும் புரிய, ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் புரியப்பா. சீக்கிரம் கைவிட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
அன்னை காயம் பெற்றுனா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. காயம் பெற்று அன்னை சர்ச்சுக்கு உட்காந்துருங்க. சர்ச்சுக்கு அண்ணே காயம் வருவாங்க, அவங்க வருவாங்க.
சத்தத்துக்கு
உங்களுக்கு தெரியாத இல்லை, வருவாங்க. வந்து அப்புறம் நீங்க கற்றுக்கொள்ளுங்க. சூரியனை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலம் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
தம்பி சத்து கேட்டாங்க. மாடு பக்கத்து அதிக முன்னாடி வந்திருக்கீங்க. வெளிநாடு தவறு செய்யாது, சரியா?
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செலுத்திய வீரர்கள் வெற்றி.